சதமக மணிநீலா சாரு கல்ஹாரஹஸ்தா ஸ்தனபர நமிதாங்கி சாந்திர வாத்சல்ய சிந்து அலக வினிஹிதாபிர ஸ்ரக்பிராகிருஷ்டநாதா விலசது ஹிருதிகோதா விஷ்ணு சித்தாத்மஜா நஹா. விஷ்ணு சித்தரான பெரியாழ்வாருக்கு திருக்குமாரத்தியாக பிறந்த ஆண்டாள் தன்னையே ஒரு கோபிகையாக நினைத்து கொண்டு கண்ணனை துயில் எழுப்பி அவனுக்கு கைங்கரியத்தை பிரார்த்திக்க வேண்டும் என்று செல்லுகிறாள். அப்போது 10 பாசுரங்களாலே 10 பெண்களை எழுப்பி அவர்களையும் கூட்டிக் கொண்டு ஆண்டாள் நந்தகோபாலன் திருமாளிகைக்கு செல்லுகிறாள். ஏன் இந்த பெண்களை எழுப்ப வேண்டும் என்று பார்த்தால், நம்மிடத்தில் மிகவும் இனிமையான உயர்ந்த சுவையான ஒரு பொருள் இருக்கும்போது அந்த பொருளை நாம் தனியாக உண்டுவிடக்கூடாது. எந்த ஒரு பொருள் கிடைத்தாலும் அதை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொண்டு, முக்கியமாக பசி இருப்பவர்களோடு பகிர்ந்து கொண்டுதானே நாம் உண்ண வேண்டும். அதே கணக்கில்தான் ஆண்டாளும் இனிமையான பகவானை தான் மட்டும் அனுபவிக்க கூடாது, யாருக்கெல்லாம் ஆய்ப்பாடியில் ஆசை உள்ளதோ அவர்கள் அனைவரையும் அழைத்துச் செல்ல வேண்டும் என்கிற முடிவோடு இருந்தாள். இனியது தனி அருந்தேல் என்று தமிழிலே சொல்லுகிறோமே, அதன்படிக்கு இனிமையான கண்ணன் ஆராவமுதன் என்று பகவானுக்கு திருநாமம். உலகத்தில் எந்த இனிப்பாக இருந்தாலும் மெதுமெதுவாக சாப்பிட்டாலும் ஒரு நாள் அது நமக்கு போரும் என்று தோன்றிவிடப் போகிறது. ஒரே சமயத்தில் அதிகமாக சாப்பிட்டால் அப்போதே திகட்டி போய் இனி சாப்பிட முடியாது என்கிற நிலையை அடைந்து விடுகிறோம். ஆனால் பகவான் மட்டும்தான் ஆறாத அமுதம். எத்தனை நாட்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு பகவானை நாம் அனுபவித்தாலும் போரும் என்கிற எண்ணமே வராது. புதிது புதிதான அனுபவங்களை, எத்தனையோ விதமான ஆனந்தங்களை பகவான் நமக்கு வழங்குகிறார். அப்பேற்பட்ட கண்ணனை சென்று கிட்டும்போது அனைவரையும் பக்தர்களை சேர்த்து கொண்டு போக வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தான் ஆண்டாள் கோபிகைகளை திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறாள். அந்த பிரகரணத்திலே இன்றைக்கு நாம் அனுபவிக்க வேண்டிய பாசுரம் 5வது பாசுரம், அதாவது திருப்பாவையினுடைய மொத்த கிரமத்திலே 10வது பாசுரம். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூத்தத்தின் வாய்விழுந்த கும்பகர்ணனும் தோத்து முனக்கே பெரும் துயல்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அரும் கலனே தேற்றமாய் வந்து திற ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய நாள் பாசுரம், 10வது பாசுரம். இந்த பாசுரத்தில் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மன் என்று ஒரு பெண் பிள்ளையை ஆண்டாள் எழுப்புகிறாள். நோற்று ஏதோ விரதங்கள் கர்மங்கள் தர்ம செயல்களை எல்லாம் செய்து சடங்குகளை செய்து சுவர்க்கம் புகுகின்ற அம்மன், ஸ்வர்க்கத்தை அடைந்து கொண்டிருக்கிற ஒரு பெண். யாரோ ஒரு பெண் ஏதோ நோன்புகள் விரதங்கள் தர்ம காரியங்களை எல்லாம் செய்து ஸ்வர்க்கத்தை அடைந்திருக்கிறாள். அந்த பெண்ணை பற்றித்தான் ஆண்டாள் இந்த பாசுரத்திலே அழைத்து நீயும் வந்து எங்களோடு சேர வேண்டும்னு பிரார்த்திக்கிறாள். யார் அந்த பெண்? ஸ்வர்க்கத்தில் இருக்கிற பெண்ணா? அவள் எங்கேயோ வேற உலகத்தில் என்றால் இருக்க வேண்டும். ஆய்ப்பாடியில எப்படி இருக்கிறாள்? சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் என்று எப்படி ஆய்ப்பாடியில் இருக்கிற பெண்ணை அழைக்கலாம்னு பார்த்தால், இந்த இடத்துல ஸ்வர்க்கம் என்கிற சொல்லுக்கு என்ன பொருள் என்று நாம் ஆழ்ந்து பார்க்க வேண்டும். ஸ்வர்க்கம் ஸ்வர்க்கம்னு சொன்னால் பொதுவாக என்ன நினைக்கிறோம்? இதோ தேவேந்திரன் இருக்கக்கூடிய உலகம், நாம் இருக்கிறது பூலோகம், இதுக்கு மேல புவஹா, அதுக்கு மேல சுவஹா என்கிற மூன்றாவது லோகம், அதுதான் ஸ்வர்க்கம் என்று நாம் நினைத்துக் கொள்ளுகிறோம். ஆனால் அது மட்டும் சொர்க்கம் அல்ல. அப்ப நரகம்னா என்ன? யமனுடைய பட்டணத்துக்கு நரகம்னு பேர் சொல்லிவிட போகிறோம். ஆனா உண்மையில் ஸ்வர்க்கம் நரகம்னு சொன்னால் சுகம் துக்கம் என்றுதான் பொருள். ஒவ்வொருவனுக்கும் நீங்க போய் கேட்டு பாருங்களேன், யாரோ ஒருவரிடத்திலே போய் அவர் ஒரு கூலி தொழிலாளி, உமக்கு ஸ்வர்க்கம்னா என்ன அப்படின்னால், இன்னைக்கு ஏதோ வேலை கிடைச்சி கையில காசு வந்ததுன்னா ஸ்வர்க்கம், இன்னைக்கு கையில காசு வரல, குடும்பத்துக்கு கஞ்சி கூட கொடுக்க முடியவில்லை என்றால் நரகம்னு சொல்லிவிட போகிறார். அதுவே ஒரு பெரிய மருத்துவர், நான் சிகிச்சை பண்ணும்போது கை அசையாம நன்னா சிகிச்சை பண்ணிட்டா சொர்க்கம் சுவாமி, ஒண்ணு தப்பா கையை வச்சு ஏதான தவறு நடந்து விட்டால் நரகம். அதுக்கு மேல எத்தனையோ பின்விளைவுகளை சந்திக்கணும். ஒரு சங்கீத வித்வான் இருக்கிறார், மார்கழி மாசத்துல உபன்யாசகர்கிட்டயோ சங்கீத வித்வான் கிட்டயோ கேளுங்கோ, 30 நாள் தொண்டை கட்டாம இருந்தா போறோம் ஸ்வர்க்கம், தொண்டை கட்டி போச்சுன்னா நரகம்தான் என்று சொல்லுகிறார்களோ இல்லையோ. அப்ப ஸ்வர்க்கம் நரகம் என்றால் சுகம் துக்கம் என்று பொதுவான பொருள் உண்டு. இதையே சீதை தான் ஒரு இடத்துல காட்டுகிறாள். ராமாயண தொடர்பு இந்த பாசுரத்துல பல விதங்களிலே உள்ளது. சீதையை ராமன் நீ அயோத்தியிலேயே இரு, காட்டுக்கு வர வேண்டாம்னு சொன்னாரோ இல்லையோ. அப்ப சீதை ராமனிடத்துல இந்த கேள்விதான் கேட்கிறா. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்பேன், அதற்கு நீ பதில் சரியாக சொல்லிவிட்டால் நான் இங்கேயே இருந்து விடுகிறேன், நீ தவறாக சொன்னால் என்னை அழைத்து போக வேண்டும்னு சீதை சொன்னான். ராமனுக்கு கர்வம், வசிஷ்டருடைய சிஷ்யன் எனக்கு தெரியாத என்ன கேள்வியை கேட்க போறா, சரி கேளுன்னு ராமன் சொன்னார். சீதை இதைத்தான் கேட்டா, ஸ்வர்க்கம்னா என்ன நரகம்னா என்ன ராமா எனக்கு சொல்லுன்னு கேட்டாள். ராமன் பெரிய உபன்யாசம் ஆரம்பிச்சார், புராணங்களை எல்லாம் சொல்லி, இதோ இந்த இதுதான் ஸ்வர்க்கம், மூணாவது உலகம், அங்கே இந்திரன் இருப்பார், ரம்பா திலோத்தமா ஊர்வசி மேனகா எல்லாம் நாட்டியம் ஆடுவா, சுராபானம் பண்ணிட்டு இந்த நாட்டியம் நாடகம் நிகழ்ச்சி இசை இதெல்லாம் அனுபவிக்கலாம், இது ஸ்வர்க்கம். நரகம்னா 21 வகை இருக்கு, எண்ணெய் கொப்பரையில போட்டு வாட்டுவா, நன்னா ஒரு செப்பு விக்கிரகத்தை நன்னா பழுக்க காய்ச்சி நம்மளை ஆலிங்கனம் பண்ணி சொல்லக்கூடா, இந்த பாபம் பண்ணா இந்த நரகம், இந்த பாபம் பண்ணா இந்த நரகம், அது யமனுடைய பட்டணம், இதுதான் ஸ்வர்க்க நரகங்கள்னு ராமன் சொன்னார்.
சீதை சிரிச்சுட்டா. ராமா, கேள்விக்கு பதில் தெரியாதுன்னா தெரியாதுன்னு பெருந்தன்மையோடு ஒத்துக்கணும். எனக்கு தெரிஞ்சதுதான் பதில்னு நீ சொல்றது எனக்கு புரியவே இல்லை. நான் சொர்க்க நரகம் என்றால் என்னன்னு கேட்ட உடனே நீ என்னிடத்தில் திரும்ப கேட்டிருக்க வேண்டும். யார் அபிப்பிராயத்தால ஸ்வர்க்க நரகங்களை கேட்கிறாய் என்று ராமன் சீதை இடத்துல கேட்டிருக்கணுமா. ராமனுக்கு புரியவே இல்லை. அப்படின்னு என்ன சொர்க்க நரகம் எல்லாம் பல மாறுமா? இவர் ஒரு சொர்க்கத்தை ஒத்துக்கிறார், இவர் ஒரு சொர்க்கத்தை ஒத்துக்கிறார்னு மாற்ற முடியுமானால் அப்ப சீதை சொல்லுகிறாள், அவனவனுக்கு ஸ்வர்க்கம் என்பது வேறு, நரகம் என்பது வேறு, கூலி தொழிலாளிக்கு வேறு, பெரிய முதலாளிக்கு வேறு, பாட்டு கச்சேரி பண்றவர் பாடகருக்கு வேறு. அதை போல ராமா, எனக்கு ஸ்வர்க்க நரகம் என்ன தெரியுமா? எஸ்துவயா சஹசஸ்வர்கா நிறையோ எஸ்துவயாவினா. உன்னோடு சேர்ந்திருந்தால் அது எனக்கு ஸ்வர்க்கம், உன்னை விட்டு பிரிந்தால் அது எனக்கு நரகம்னு சீதையினுடைய வார்த்தை. அதே போல இப்ப இந்த வார்த்தையை பாருங்க, நோத்து சுவர்க்கம் புகுன்ன அம்மனாய். ஆண்டாள் சொர்க்கம் சொர்க்கம்னு எதை குறிப்பிட்டிருப்பாள்னால், இந்திரனுடைய பட்டணம் ஆண்டாளுக்கு ஒரு பொருட்டா? அதெல்லாம் ஆனந்தம் என்றே ஏற்றுக்கொள்ள மாட்டாள் ஆண்டாள். அப்ப சொர்க்கம் என்பது கண்ணனோடு சேர்க்கை, கண்ணனுக்கு கைங்கரியம் பண்ணி அனுபவிப்பதுதான் ஸ்வர்க்கம் ஆண்டாளை பொறுத்தவரை. அந்த அனுபவம் இந்த பெண்ணுக்கு கிடைத்து விட்டதாம். அப்ப நோற்று சுவர்க்கம் பூகன் அம்மனா என்னால் நாங்கள்லாம் நோன்பு நோற்று எந்த கிருஷ்ணனை அடைய ஆசைப்படுகிறோமோ அந்த கிருஷ்ணானுபவத்தை நோன்பு நோற்காமலேயே நீ பெற்றிருக்கிறாயே. நாம ஒருத்தரை பரிகாசம் பண்ணணும், கேலி பண்ணணும்னா என்ன சொல்லுவோம்? ஒருத்தர் வந்து நன்னா படித்தேன், நான் ஒரு தகப்பனார் சொல்லிட்டு இருந்தார் பிள்ளைகிட்ட, நான் அந்த காலத்துல எவ்வளவு படிப்பேன் தெரியுமா, 100க்கு 90 வாங்குவேன், 95 வாங்குவேன்னார். பக்கத்துல ஒரு நண்பன் இருந்தான், ஆமாமா நன்னா படிச்சீரே அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ படிக்கவே இல்லை, நீ 60 தான் வாங்கினேன்னு எனக்கு தெரியும்னு அவர் சொல்றாருன்னு அர்த்தமோ இல்லையோ? அது போல நோற்று சுவர்க்கம் பூகுன்னு அம்மன் அப்படின்னா நன்னா நோத்த, நீ நோற்கவே இல்லை, நாங்களெல்லாம் நோற்று பெறுகிற ஆனந்தத்தை நீ நோற்காமலேயே பெறுகிறாயே. கண்ணனுக்கு அப்படி ஒரு அனுகிரகம் அந்த பெண்ணினிடத்திலே. அதனால நோற்று சுவர்க்கம் போக நம்மனா நோற்றாள்னு அர்த்தம் கிடையாது, நோற்று பெற வேண்டிய ஸ்வர்க்கத்தை நோற்காமலேயே பெற்றிருக்கிறாளாம் இந்த பெண். அவளைத்தான் பூகுன் அம்மனாய் என்று அழைத்தாள். நீ வந்து திறக்கணும்னு கூட்டா அவ பதிலே சொல்லல. மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், வந்து வாசலைத்தான் திறக்கவில்லை, மாற்றம் கொடுக்கலாமே, உள்ளிருந்தே ஒரு பதில், இதோ வருகிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லலாமோ இல்லையோ, அதை கூட சொல்லாமல் ஏன் நீ படுத்து கொண்டிருக்கிறாய்? மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் அப்படின்னு ஆண்டாள் கேட்டா. என்ன இவர் சொல்ல விரும்புகிறாள்? உள்ளே கண்ணன் இருக்கிறான்னு ஆண்டாளுக்கு சந்தேகம். கண்ணன் இன்னும் உள்ள இருக்கான், அந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கிறான், அவன் என்னமோ தூங்கிட்டு இருக்கார் நாம நினைச்சிட்டு இருக்கோம். இந்த பெண் வீட்டுக்குள்ளே தான் கண்ணன் இருக்கிறான், அவளும் அவனுமாக தனிமையில் இருக்கிறார்கள். வெளியில வந்தா இப்ப குட்டு வெளிப்பட்டு போய்விடும், அதனால இந்த பெண் திறக்கவில்லை, வாய் கூட திறந்து பேசவில்லை என்று ஆண்டாளுடைய புகார். உள்ள இருக்கிற சொன்னா அதெல்லாம் இல்லையே, கண்ணன் எல்லாம் இங்கு கிடையாது.
கண்ணனெல்லாம் இங்க வரவே இல்லை, நீங்க போய் அவன் திருமாளிகையில தான் பார்க்கணும்னு உள்ள இருக்கிறவ சொன்னாலாம். ஆண்டாள் உடனே சொல்றா, நாற்றத்துழாய்முடி நாராயணன் இல்லையே, அவனது திருத்துழாய் வாசனை வருதே, நாற்றத்துழாய் முடி தன்னுடைய திருமுடியில என் பகவானுடைய அங்கம் முழுக்குமே தோல்ல சாத்திக்கிறார், திருமார்பல சாத்திக்கிறார், தலையில சாத்திக்கிறார், குழல்ல சாத்திக்கிறார், எங்கு பார்த்தாலும் துளசி அலங்காரம் தானே பகவான் செய்து கொள்ளுகிறார். அந்த வாசனை உள்ளிருந்து வருகிறதே, அப்ப கண்ணன் இங்கு இருக்க வேண்டும் என்று ஆண்டாள் சொல்லி காட்டுகிறாளாம். நாற்றத்துழாய் முடி, பெண்ணே உள்ள கண்ணன் இல்லை என்று சொல்லுகிறாயே, உள்ளிருந்து திருத்துழாய் வாசனை வருகிறதே எப்படின்னு ஆண்டாள் கேட்டாள். அது உடனே உள்ள இருக்கிற சொன்னா, அது இன்னைக்கு இல்ல, நான் தான் தாப்பா போட்டு வச்சிருக்கேனே, உங்களாலேயே உள்ளே நுழைய முடியவில்லை, கண்ணன் எப்படி உள்ள வந்திருக்க முடியும், இதெல்லாம் கண்ணன் இங்கு உள்ளே இல்லைன்னு உள்ள இருக்கிறவ சொன்னான். உடனே ஆண்டாள் சொன்னா, நாராயணன் பெண்ணே எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா, பகவான் கண்ணன் எப்படிப்பட்டவர், நாராயணன். அப்ப உலகத்தில் இருக்கும் பொருள்களுக்கெல்லாம் அந்தர்யாமியாக இருக்கக்கூடியவர் கண்ணன். அப்ப நீ தாழ் போட்டெல்லாம் அவர் தடுக்க முடியாது, அந்த தாளுக்குள்ளேயே அந்தர்யாமி அவர்தான், இந்த கதவுக்குள்ளேயே அந்தர்யாமி அவர்தான், உன் வீட்டுக்கே அந்தர்யாமி அவர்தான், உனக்கே அந்தர்யாமி அவர்தான். அப்ப என்ன பொருள்னால், என்ன தாழ் போட்டாலும் கண்ணனை தடுக்க முடியாது, அந்த தாளுக்குள்ளேருந்தே வெளியே தோற்றமளித்து விடுவாராம் கண்ணன். அதுக்காகத்தான் எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்திருக்கிறார். ஒரு பிரகலாதன் கூப்பிட்டா தூண்லேருந்து வரணும், ஒரு பெண் அழைத்தால் தாளுக்குள்ளேருந்து வர வேண்டும். அதுக்காகத்தான் நாராயணன் இருக்கிறார். அப்ப பகவான் எங்குமுளன் கண்ணன் என்று எங்களுக்கு தெரியும். அவன் இங்க இல்ல நான் தாப்பா போட்டிருக்கேன்லாம் சொல்லி சாக்கு சொல்லாதே, கண்ணன் உள்ளேதான் இருக்கிறான்னு ஆண்டாள் சொன்னான். நாற்ற துழாய்முடி வாசனை வருகிறது, இல்ல தாப்பா போட்டிருக்கேனே வர முடியாதுன்னு சொன்னால் நாராயணன் அவர்தான் எல்லா இடத்திலும் இருக்கிறாரே பெண்ணே, தாராளமா வரலாம். நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியன். நாமெல்லாம் போய் பகவானை போற்ற போகிறோம், மங்களாசாசனம் பண்ண போகிறோம். நாம் இதை பண்ண பண்ண பறை தரும் புண்ணியன், பகவான் நமக்கு பறை கொடுக்க போகிறார், கைங்கரியம் கொடுக்க போகிறார். அவரே புண்ணியம். புண்ணியம் புண்ணியம்னா என்ன? ஒரு யாகம் பண்ணுகிறோம், ஏதோ ஒரு தர்ம காரியம் பண்ணுகிறோம்னா அதுல இருந்து ஒரு புண்ணியம்னு ஒன்று உண்டாகும், அது நமக்கு சொர்க்கத்தை கொடுக்கும், ஏதோ ஒரு பயனை கொடுக்க போகிறதோ இல்லையோ. ஆண்டாள் சொல்லுவது, நான் எந்த யாகத்தையும் பண்றதா இல்லை, நான் எந்த ஒரு தர்ம செயலையும் செய்து மோட்சம் அடைவதாக இல்லை, பகவானே தான் புண்ணியம். நாம் பண்ண புண்ணியம் ஒண்ணுமே கிடையாது, பகவானே தான் புண்ணியம். அப்ப என்ன ஆகும்? நான் எதை ஆசைப்படுறேனோ அந்த புண்ணியம் எனக்கு கொடுத்து விட போகிறது. அதுக்கு மேல நான் எதுவுமே முயற்சியே செய்ய வேண்டாமே. நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் ஆண்டாள் பாடினான். இந்த இடத்துல ஒரே ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். திரும்ப திரும்ப பாடி பறை கொண்டு போற்ற பறை தரும்னு இருக்கோ இல்லையோ, அப்ப நமக்கு என்ன தோணும்? ஓ, நாமெல்லாம் போய் பகவானை பாடினோம்னா அதனால் அவர் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு மோட்சம் கொடுப்பார் போல் இருக்கு. அப்ப மோட்சம் பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய செயல் என்ன? பாட வேண்டும், போற்ற வேண்டும். இதுக்காகத்தான் பகவான் பறை கைங்கரியம் கொடுக்கிறார் என்று ஆண்டாள் சொல்லுகிறாள் அப்படின்னு தோன்றதோ இல்லையோ? கிடையவே கிடையாது. இந்த ரெண்டுத்துக்கும் தொடர்பையே வெட்டி விட வேண்டும். போற்ற பறை தரும் புண்ணியம். நாம போற்ற, நாம் பக்தன். பக்தன் என்ன பண்ணணும்? வாயார பகவானை போற்றிக்கொண்டே இருக்க வேண்டும்.
பகவான் என்ன பண்ணுவார்? பறை தரும் புண்ணியன், அவரே எனக்கு கைங்கரியத்தை கொடுத்துடுவார். நான் பாடினதற்காக அவர் கைங்கரியம் கொடுத்தார்னு சொன்னால் அப்ப நான் அவரை நம்பவில்லை, அவரை சரணமாக பற்றவில்லை, என் முயற்சியால மோட்சம் அடைகிறேன்னு அர்த்தம். அது ஆண்டாள் ஒற்றுக்கொள்ளவே மாட்டாள். முதல் பாசுரம் என்ன சொன்னா, நாராயணனே நமக்கே பறை தருவான், நான் ஒண்ணுமே பண்ண வேண்டாம், அவரே கொடுப்பார்னு எப்ப சொல்லிட்டாளோ அப்ப பாடி பறை கொண்டு போற்ற பறை தரும்னு சொன்னால் போற்றினதற்காக கைங்கரியம்னு தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். போற்றுவது நம்முடைய இயற்கை, பறை கைங்கரியம் கொடுப்பது அவருடைய கருணை. ரெண்டுத்துக்கும் ஹேதுபாவம், காசாலிட்டி கிடையாது. காசாலிட்டினா இதனால அதுங்கிறது கிடையாது. இதை நான் பண்ணிட்டே இருக்கேன், அதை அவர் பண்ணிட்டே இருப்பார் என்று அவரவர்கள் நிலையில் இருக்க வேண்டும். பறை தரும் புண்ணியனால் அந்த பகவான் என்ன பண்ணார்? பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும், அந்த பகவான் ராமனாக அவதரித்த போது கும்பகர்ணனை அழித்தாரோ இல்லையோ, ராமனாலே கூற்றத்தின் வாயிலே கும்பகர்ணன் விழுந்தான் என்று சொல்லப்படுகிறது. அப்ப ராமன் யாரையும் எதுவும் கொல்லவில்லை. கூற்றம் மிருத்யு தேவதைன்னு வாயை திறந்து வச்சுட்டு இருக்கு. கும்பகர்ணனா போய் அதுல விழுந்துட்டார். ராமன் ஒண்ணுமே பண்ணலன்னா அவர் என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் தர்ம காரியம், இதெல்லாம் அதர்ம காரியம். தர்மத்தின் வழி நடந்தால் ஸ்வர்க்கம் கிடைக்கும், அதர்மத்தின் வழி நடந்தால் நரகம், இந்த இதுல விழுந்து குழியிலே விழுந்து தானும் மரணம் தான் அடைய வேண்டும் என்று சொல்லி வைத்து விட்டார். அதுக்கு மேல நாம பார்த்து தர்மத்தின் வழி நடக்க வேண்டும். அதெல்லாம் மாட்டேன், நான் தப்பாத்தான் நடப்பேன்னா நாம போய் கூற்றத்தின் வாய் விழுந்த, இப்போ கீழே ஒரு பள்ளம் வெட்டி விட்டுருக்கு, பள்ளம் வெட்டி வச்சார்னால் நானா போறச்சே காலை சரியா பார்க்காம அதுக்குள்ள விழுந்துட்டேன், உடனே என்ன சொல்லுவோம், என்னை பிடிச்சு தள்ளி விட்டுட்டா பள்ளத்துலன்னு சொல்ல முடியுமா? அதே போல இன்னென்ன தவறுகளை செய்தால் மரணம் தான் ஏற்படும் என்று பகவான் முன்னமே ஏற்படுத்தி வைத்து விட்டார். நானா போய் கால் அந்த பள்ளத்துல விழுந்து உள்ள விழுந்துட்டா கூற்றத்தின் வாயில் நான் விழுந்து விட்டு பகவான் தான் என்னை தள்ளி விட்டார்னு சொல்றதுல பிரயோஜனமே கிடையாது. கூற்றம் வாயை திறந்து மிருத்யு தேவதை. இப்போ ஒரு விளக்கு ஏத்துகிறோம், விளக்கேத்துறது எதுக்கு? அதை வச்சுட்டு புஸ்தகம் படிக்கணுங்கிறதுக்காக. அதுல சில பூச்சிகள் எல்லாம் வந்து உள்ள விழுந்து உயிரை விட்டுறது பாருங்க, அந்த பூச்சி உயிரை விடுறதுக்காகவா நாம ஏற்படுத்தினோம். ஆனா அது விட்டு விடுகிறது. அதை போல் பகவான் நல்ல வழியில நாம நடப்பதற்காகத்தான் வேதங்களை கொடுக்கிறார். நான் அதை தப்பா பயன்படுத்தி தவறான வழியிலே நடந்து மாண்டு போனேன் என்றால் அது பகவானுடைய பொறுப்பு அல்ல. அப்ப வாய் வீழ்ந்த ராமன் கொன்னார்னே சொல்லல, இந்த கும்பகர்ணன் போய் கூற்றத்தின் மரணத்தின் வாயிலே விழுந்து விட்டான். விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. அப்ப ஆண்டாள் பார்த்து சொல்றா, பெண்ணே உன்னுடைய உறக்கம் எனக்கு புரியவே இல்லை, மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், நீ இவ்வளவு தூங்கிண்டே இருக்கியே, உன்னை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு, கும்பகர்ணனுக்கும் இந்த பெண் சுவர்க்கம் பூகுன்னு அம்மனாயன் அழைக்கப்பட்டாளே அந்த பெண்ணுக்கும் ஒரு போட்டி நடந்துதான். என்ன போட்டி? பலத்துல போட்டியா, தாவுதலா, உயரத்தாவுதலா, நீளமா தாவுதலா, என்ன போட்டினால் தூக்கத்துல போட்டி. என்ன போட்டி? யார் அதிக நேரம் தூங்குகிறார்களோ அவர்கள் ஜெயித்தவர்கள். இதுதான் போட்டியினுடைய நிபந்தனை. சரி, ஜெயிச்சா என்ன கிடைக்கும், தோத்தா என்ன பண்ணணும் அப்படின்னு கேள்வி வரும் இல்லையோ பந்தயம்னாலே. அதுல என்னன்னால் யார் தோத்தார்களோ அவர்கள் தங்களுடைய சொத்தை ஜெயித்தவர்களிடத்திலே கொடுத்து விட வேண்டும்.
இதுதான் பந்தயத்தினுடைய விதிமுறைகள். ரெண்டு பேருக்கும் போட்டி தொடங்கியது. கும்பகர்ணன் பிரம்மாவனுடைய வரம் பெற்று 6 மாசம் 1 வருஷம் தூங்கக்கூடியவர். ஆனா அவரை விட இந்த பெண் அதிகமா தூங்குறாளாம். கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. இந்த பொண்ணு தூங்குறத பார்த்து கும்பகர்ணனே எழுந்துட்டார் 6 மாசத்துல. இந்த பொண்ணு இன்னும் தூங்கிக் கொண்டே இருக்கிறாள். அப்ப கும்பகர்ணன் தோத்து போனான், இந்த பெண் ஜெயித்து விட்டாள். அப்ப கும்பகர்ணன் தன்னுடைய சொத்தையெல்லாம் இந்த பொண்ணு கொடுக்கணும் இல்லையோ? கும்பகர்ணன் சொத்து என்ன? தூக்கம்தான். அப்ப ஏற்கனவே இந்த பொண்ணு நிறைய தூங்குவா, கும்பகர்ணனை விட அதிகமா தூங்குவா. கும்பகர்ணன் தூங்கி போனதனால், தோத்து போனதனால் தன்னுடைய தூக்கத்தையும் சேர்த்து இந்த பொண்ணு கொடுத்துட்டாரா? பெருந்துயிலா எடுத்து இப்போ தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ, நீ இப்படி ஏன் உறங்குகிறாய் என்று தெரியவில்லை. ஆற்ற அனந்தலுடையாய், ரொம்ப என்னமோ கண்ணனோடு சேர்ந்து அனுபவித்து கைங்கரியம் பண்ணி பண்ணி களைத்து போய்விட்டாயா, ரொம்ப களைப்புல உறங்குவது போல் இருக்கிறதே. ஆற்ற அனந்தலுடையாய் அரும் கலனே, நீதான் எங்களுக்கு ஆபரணம் போன்றவள், உன்னோடு சேர்ந்தால்தான் எங்கள் கோஷ்டிக்கே ஒரு பெருமையை கிடைய போகிறது. உன்னை சேர்த்து கொண்டு கண்ணனிடத்துல போனால்தான் கண்ணன் எங்களையே ஏற்றுக்கொள்வார். ஏன்னா இவள் தான் கண்ணனுக்கு ரொம்ப வேண்டியவளாயிற்றே. அப்ப இவளை அழைத்து கொண்டு போனால்தான் கண்ணன் தானும் நம்மை ஏற்றுக்கொள்வார். அதனால நீயும் வந்து சேர வேண்டும், தேற்றமாய் வந்து திற என்று ஆண்டாள் பாடுகிறாள். தேற்றமாய் வந்து திறன்னா படுக்கையில் எப்படி படுத்து கொண்டிருக்கிறாயோ அதே போல் எழுந்து வந்து கதவை திறந்து விடாதே. இங்கு முதியோர்கள் இருக்கிறார்கள், இளைஞர்கள், குமரிகள் எல்லாரும் இருக்கிறார்கள். அதனால தேற்றமாய் உடல் ஆபரணங்களை எல்லாம் சரி செய்து கொண்டு நீ வந்து கதவை திறக்க வேண்டும் என்று ஆண்டாள் இந்த பாசுரத்திலே நோற்று சுவர்க்கம் போகுன்னு அம்மன்னு ஒரு பெண்ணை அழைக்கிறாள். நமக்கு சந்தேகம் வரும், சுவாமி அப்படி கூட யாரானும் வந்து திறப்பாளா? வீட்டுக்குள்ள ஒருத்தர் படுத்துட்டு இருக்கார், யாரோ வாசல்ல அதை தட்டுகிறார்கள் என்றால் வந்து உடல் எல்லாம் நம்முடைய உடைகளை எல்லாம் சரி செய்து கொண்டு வந்தானே வாசலுக்கு வருவோம். அதை கூட பார்க்காம எந்த பெண்ணாவது வந்து விடுவாளா என்று நமக்கு தோன்றும். ஆண்டாள் ஏன் தேற்றமாய் வந்து திறவென்று சொல்ல வேண்டும் என்று தோன்றுமோ இல்லையோ? அங்கதான் ராமாயணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு இருக்கு. ராமாயணத்துல என்ன நடந்தது? ஒரு பெண் இதே போல கணவனோடு ஒரு படுக்கையிலே கிடந்தவள். வாசல்ல ஒருத்தர் வந்தார்ன உடனே அப்படியே எழுந்து வாசல்ல அந்த ஆணை பார்ப்பதற்கு வந்து விட்டாள். எந்த சரித்திரம் என்றால், ராமன் கிஷ்கிந்தையிலே சுக்ரீவனை பட்டாபிஷேகம் செய்து ராஜாவாக ஆக்கிவிட்டு சீதையை தேட வேண்டும்னு முயற்சிக்கு தொடங்குகிறார்கள். அப்போது 4 மாச காலம் மழைக்காலம், அதனால சீதையை தேட முடியாது. ராமன் ஒரு மலை குகையிலே பிரஸ்ரவணகிரிங்கிற மலையிலே ஒதுங்கி இருக்கிறார். சுக்ரீவன் ஆனந்தமா இழந்த செல்வத்தையும் திரும்ப பெற்றுவிட்டான், ராஜ்யம் கிடைத்தது, மனைவியையும் பெற்றுவிட்டான். அந்த போகத்துல மோகம், அதில் அப்படியே மயங்கி போய் திளைத்து கொண்டு என்ன நடக்கிறதுனே தெரியாமல் சுக்ரீவன் காலத்தை கழித்தான். ராமனுக்கு சீதையை விட்டு பிரிந்து ரொம்ப விரக தாபம், பொறுக்க முடியவில்லை. 4 மாசம் பல்ல கடிச்சுன்னு அமர்ந்திருந்தார்.
4 மாசம் முடிஞ்சது, ஒரு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, 2 வாரம் ஆச்சு. சுக்ரீவன் சத்தத்தையே காணும், திரும்ப வரவே இல்லை. வருஷா காலம் முடிஞ்ச உடனே வந்து ராமா இப்ப சீதையை தேடலாமான்னு சுக்ரீவன் தானே கேட்டு இருக்க வேண்டும். அவன் வரவே இல்லை. ராமனுக்கு சந்தேகம், ஒருவேளை தன் காரியம் நடந்த உடனே நம் காரியத்தை சுக்ரீவன் மறந்து விட்டானோன்னு ராமனுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. சந்தேகப்பட்டு திரும்பி இப்படி லக்ஷ்மணனை பார்த்தாராம். லக்ஷ்மணன் உடனே அடுத்து கத்தி உருவினார். கொன்னுடட்டுமா ராமா, சுக்ரீவனை இப்பவே கொன்னுடட்டுமான்னு கேட்டாராம். ராமன் சிரித்தார். இவனை கொல்றதுக்காகவா இவ்வளவு கஷ்டப்பட்டு வாலியை கொன்னு இவனை ராஜாவாக்கினோம், கொல்ல வேண்டாம் லக்ஷ்மணா, ஜாகிரதப்படுத்திட்டு வா. நதய சங்குச்சித பந்தாக ஏன வாலி ஹதோகதா. ஒரே ஒரு வார்த்தை ராமன் நறுக்குன்னு சொன்னார். என்ன அர்த்தம்னா, சுக்ரீவா, வாலியை எந்த மார்க்கத்தால ராமன் அனுப்பிச்சாரோ அந்த மார்க்கம் இன்னும் மூடப்படவில்லை. இதை மட்டும் நீ சொன்ன, என்ன மார்க்கம்? மிருத்யுங்கிற மார்க்கம். வாலியத்தான் கொன்னு ராமன் அனுப்பிச்சிட்டாரோ இல்லையோ, அந்த மார்க்கம் இன்னும் கதவெல்லாம் மூடல சுக்ரீவா, நீ சரியா நடந்துக்கிறியா இல்ல உன்னையும் அந்த பாதையில அனுப்பட்டுமான்னு கேளு இப்படின்னு ராமன் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். சரின்னு பெரிய கோபத்தோடு லக்ஷ்மணன் புறப்பட்டான். கிஷ்கிந்தா துவாரம் வாசல்ல வந்து தன்னுடைய தனுஷிலிருந்து ஒரு டங்கார் அந்த நாணை இழுத்து விட்ட உடனே ஓசை கேட்டு வானரங்கள் எல்லாம் பெத்தையம் பொழைச்சேன்னு ஓடத் தொடங்கியது. யாருக்குமே அந்த கோபத்தையோடு எதிர்த்து நிற்க முடியவில்லை. ஜாம்பவானுக்கு பயம், அங்கதனுக்கு பயம், நலன், நீலன், மைந்தன், துவிதன், யாருக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல. சுக்ரீவன் அப்பதான் மெதுவா முழிச்சுக்கிறார். ஓ, நாம தப்பு பண்ணிருக்கோம் போல் இருக்கு, ராமனை இப்போ பார்க்கவே இல்லையே, என்னமோ உடல் உலக இன்பத்திலேயே நாமும் திளைத்து போய்விட்டோம், என்ன பண்றதுன்னு தெரியல. ஹனுமான் இடத்துல போய் கேட்டா, என்ன பண்றதுன்னா தப்பு பண்ணா மன்னிப்பு தான் கேட்கணும், அஞ்சலியை தவிர உனக்கு வேற வழி இருக்கிறதா எனக்கு தெரியல சுக்ரீவா, நீ போய் ராமன் காலில் விழுன்னு சொல்லிவிட்டார் ஹனுமான். சரி, ராமன் காலுக்கு அப்புறம் போலாம், வந்த லக்ஷ்மணனை எப்படி சமாளிக்கிறதுன்னு இவர்கள் ராமனோடாவது பேசி பார்க்கலாம். லக்ஷ்மணனுக்கு துணுக்குன்னு கோபம் வந்துருமோ இல்லையோ, என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தார்கள். அப்ப ஹனுமான் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி, தாரை இருக்கிறாளே வாலியினுடைய மனைவி, அவளை சுக்ரீவன் இப்ப மனைவியாக தான் ஏற்றுக்கொண்டு விட்டார். அந்த தாரையை அனுப்பினார்கள் லக்ஷ்மணனை பார்க்கறதுக்கு. சரின்னு தாரையை ஒப்புக்கொண்டு போனா அவர்களுக்கு என்ன எண்ணம்னா, ஒரு பெண் வந்தா லக்ஷ்மணன் கோபத்தை காட்ட மாட்டார், அந்த அளவுக்கு அவருக்கு தர்மம் உண்டோ இல்லையோ, அதனால் நிமிந்து கூட பார்க்க மாட்டாராம். எந்த ஒரு பெண்ணையும் காலுக்கு மேல நிமிந்தே அர்ஜுனன் தான் லக்ஷ்மணன் பார்க்க மாட்டாராம். சரின்னு தாரையை அனுப்புகிறார்கள். அவ விபரீதத்துக்கு என்ன பண்ணா, சுக்ரீவனோடு ஒரே படுக்கையிலே தானே படுத்துக் கொண்டிருந்தாள். அங்கிருந்து எழுந்தா நேர லக்ஷ்மணனை பார்க்க போறா. வால்மீகி பாடுகிறார், சா பிரஸ்கலந்தி மதவிஹ்வலாட்சி பிரலம்ப காஞ்சிகுண ஹேமசூத்ரா சலக்ஷணா லக்ஷ்மண சந்நிதானம் ஜகாம தாரா நமிதாங்க யஷ்டிஹி. அவ எப்படி வந்தான்னு சொல்ற, சா பிரஸ்கலந்தி, கால் சரியா வைக்க முடியல, இப்படி இப்படி தடுமாறி தடுமாறி காலை வச்சு போறாளாம். மத விஹ்வலாட்சி, கள்ளு குடிச்சு குடிச்சு கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கு, பருத்து போயிருக்கு, அந்த கண்ணோடு போடுறா. பிரலம்ப காஞ்சிகுண ஹேமசூத்ரா, இடுப்புல அரைஞான் கயிறெல்லாம் கட்டியிருப்பா அதெல்லாம் அருந்து பாதி தொங்குறது, வஸ்திரங்கள் எல்லாம் சரியா அணிந்து கொள்ளவில்லை, அதெல்லாம் அவிழ்ந்து தொங்குகிறது. அதோடு போனா சலக்ஷணா லக்ஷ்மண சன்னிதானம், சுக்ரீவனோடு கூடியிருந்த லட்சணங்கள் கூட அழியாமல், அந்த குறிகள் கூட அழியாமல் நேர தாரை போனா ஜகாம தாரா நமிதாங்க எட்டி. அவள் அந்த ஒரு சாதாரணமா பெண்ணை பார்த்தாலே லக்ஷ்மணன் நிமிந்து பார்க்க மாட்டார், வெட்கப்பட்டு விடுவார். இந்த கோலத்துல ஒரு பெண்ணு வந்த உடனே அப்ப தலையை குனிஞ்சவர் தான் லக்ஷ்மணன். அங்கேருந்து புறப்படுற வரைக்கும் தலையை குனியவே இல்லை. இது ஆண்டாளுக்கு தெரியும், ராமாயணத்துல இப்படி ஒரு கதை நடந்ததுன்னு. அந்த பயம் ஆண்டாளுக்கு. தேற்றமாய் வந்து திற, நீ கண்ணனோடு ஒரு படுக்கையில் கிடக்கிறாய், நீ அப்படியே வந்து திறந்து விடாதே. இங்கு பலரும் வயோதிகர்கள் சிறியவர்கள் அனைவரும் இருக்கிறார்கள், தாரையை போல் வந்து விடாதே, தேற்றிக்கொண்டு வந்து நீ கதவை திற என்று இந்த பெண்ணிடம் பிரார்த்திக்க அவளும் வந்து கதவை சேர்ந்து ஆண்டாளோடு சேர்ந்தாள். அனைவருமாக அடுத்த திருமாளிகையை சென்றடைந்தார்கள் என்பது இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். தற்போது இன்றைய பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். நோற்றுச் சுவர்க்கம் புகுன்ன அம்மனாய் மாத்தமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூத்தத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோத்து முனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆத்த அனந்தலுடையாய் அருங்கலனே தேற்றமாய் வந்து திற ஏலோரெம்பாவாய்.